Hi, hello, assalamu alaikum. Welcome to my channel Cook with Zainul. This video sponsored by BuyMote e-shopping app. E-shopping app is one of the shopping app. Now available Play Store and App Store. BuyMote shopping ஆப்பை மற்ற ஆன்லைன் கம்பெனிங்களோட ஒப்பிடும்போது இதில் அதிகமான பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்கிது. நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்டை தான் இங்கே ஆஃபரில் கொடுக்குறாங்க. ஆஃபர் மட்டும் இல்லாமல் நம்ம ரெகுலராக என்ன ப்ராடக்டை யூஸ் பண்ணுறோமோ அதை தான் இவங்களும் சேல் பண்ணுறாங்க. சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கே புரியும். இந்த லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணுங்கள், இன்ஸ்டால் பண்ணுங்கள். நீங்கள் அகைன் அகைன் ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, அதுக்கு நான் கேரண்டி. சரியா? இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோன்னாக்கா பீஃப் ஈரல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். கிரேவி தான். அதுக்கு தேவையான ஆயில், அப்புறம் ஆனியன். நான் ஆனியன் அரைக்கவும் தாளிக்க ரெண்டுமா எடுத்திருக்கேன். தக்காளியும் அதே மாதிரி தான் அரைக்கிறதுக்கும் எடுத்திருக்கேன். கொஞ்சம் வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு போட்டால் நல்லா கிரேவி கிடைக்கும், அதுக்காக. அப்புறம் இஞ்சி பூண்டு, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், அப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள். நான் குழம்பு மிளகாய்த்தூளும் யூஸ் பண்ணுவேன் கிரேவிக்காக. அப்புறம் கரம் மசாலா. கரம் மசாலா தேவையானவங்க போடுங்க, இல்லை பட்டை லவங்கம் ஏலக்காய் போட்டும் தாளிச்சிக்கலாம். அப்புறம் மிளகு, கண்டிப்பாக மிளகு சேர்த்தே ஆகணும். அப்போ தான் சளி பிடிக்கிறவங்களுக்கு இது நல்லா சளியை குறைக்கும். அப்புறம் உப்பு, அப்புறம் ஈரல். இப்போ நான் வெங்காயம், தக்காளி, மிளகு, லைட்டாக ஜீரகம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி தழை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, அப்புறம் கறி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரை வச்சுட்டு அதில் ஆயில் விட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். தாளித்த பிறகு எங்கள் ஊரில் நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அதுக்கு சூடாக இதை சாப்பிட்டா நல்லாவே இருக்கும். அதுக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பசங்களுக்கும் ஸ்கூல் லீவு, நல்லா சாப்பிடுவாங்க. வெங்காயம் முருகலானதும் தக்காளி சேர்த்துக்கிட்டு அப்புறமா இஞ்சி பூண்டு எந்த அளவு தேவையோ அந்த அளவு இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டு நல்லா தாளிச்சிட்ட பிறகு நம்ம ஸ்பைசஸ் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, அப்புறம் குழம்பு மிளகாத்தூள், அது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி முடித்த பிறகு தான் நம்ம வதக்கி முடித்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு, வெங்காயம் தக்காளி மிளகு பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நான் வந்து ஆயில் கம்மியாக போட்டு இருக்கிறதால அந்த அளவுக்கு தெரியல. இந்த மாதிரி நல்லா வதக்கின பிறகு அப்புறமா கழுவி வச்சுருக்க ஈரலை எடுத்து நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா உப்பு போட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றிட்டு கிளறி விட்டுட்டு மல்லி புதினா, நான் இன்றைக்கி மல்லி மட்டும்தான் போட்டிருக்கேன், போட்டு விசில் நான் ஒரு 4 விசில் விட்டுக்கிறேன் குக்கரை மூடி. இப்போ பாருங்கள், விசில் வந்துடுச்சு. கிரேவி தயார். வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி நான் ஒயிட் ரைஸு, மிளகு ரசம், பீஃப் ஈரல் மிளகு வறுவல். இதோடைய பயன்கள் என்ன? ஈரல் சாப்பிடுவதற்கு உடலில் பல ஆரோக்கிய நன்மைகள் உள்ளன. அது ஒரு உயர் ஊட்டச்சத்து உணவாக கருதப்படுகிறது. படிச்சுக்கோங்க, நான் சீக்கிரம் சீக்கிரமாக படிக்கிறதால புரியாதவங்களுக்கு நீங்களே படிச்சுக்கோங்க. செகண்டு, புரதம் நிறைந்தது, அதாவது புரோட்டீன். ஈரல் உயர்ந்த அளவிலான புரதத்தை வழங்குகிறது. இது தசைகளின் வளர்ச்சிக்கும் உடல் வலுவுக்கும் உதவுகிறது. மூணாவது பாயிண்ட்டு, வைட்டமின் ஏ. ஈரலில் வைட்டமின் ஏ அதிகமாக உள்ளது. இது கண்கள், தோல் மற்றும் கலகத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. நான்காவது பாயிண்ட்டு, வைட்டமின் B12. நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டை மேம்படுத்தவும் தசை வலிமையை கூடுதலாகவும் B12 உதவுகிறது. ஃபிஃப்த் பாயிண்ட், ஃபோலேட். ஈரலில் உள்ள ஃபோலேட் கர்ப்பகால பெண்களுக்கு பயனளிக்கிறது. செல் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது மற்றும் குழந்தையின் ஆரோக்கிய வளர்ச்சியை உதவி செய்கிறது. நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன? ஆரோக்கியமான கொழுப்புகள். ஈரல் சரியான அளவிலான கொழுப்புகளை வழங்கி உடலுக்கு ஆற்றலை அதிகரிக்க உதவுகிறது. நெக்ஸ்ட்டு, தாதுக்கள் மற்றும் சுண்ணாம்பு சத்து. ஈரல் ஜிங்க், செலினியம் மற்றும் கொப்பர் போன்ற தாதுக்களை கொண்டுள்ளது. இது ஹார்மோன் செயல்பாடு மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது. குறைந்த கலோரி உணவு. ஈரல் குறைந்த கலோரி கொண்டது, ஆனால் ஊட்டச்சத்து மிகுந்தது. இது ஆரோக்கியமாக உடல் எடையை பராமரிக்க உதவுகிறது. கவனிக்க வேண்டியவை: அதிகமாக சாப்பிடுவதால் சிலருக்கு கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்கக்கூடும். பரிந்துரைக்கப்பட்ட அளவினை பின்பற்றுவது முக்கியம். புதிய நன்கு சுத்தம் செய்யப்பட்ட ஈரலையே பயன்படுத்தவும். உணவில் ஈரலை சேர்த்துக்கொள்வது உடலுக்கு தேவையான முக்கிய ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறது. ஓகேவா? என்னுடைய வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக குக் வித் zainul சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து வரும். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.